கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து தம்பிக்கு வந்து உடம்பு சரியில்லை இல்லையா, அதனால் அவனை கூப்பிட்டுட்டு மந்திரிக்க போகிறோம். எனக்கும் அப்படியே மந்திரிச்சிட்டு வர போகிறோம். ஸோ அதுதான் பார்க்க போகிறீங்க. நம்ம அங்கே போயிட்டு பிரீதா பாப்பாவையும் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அங்கே போயிட்டு என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம வந்து இரும்பு கடை சந்து வந்து வந்துட்டோம். இங்கே தான் நாங்கள் சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றா எங்கள் அம்மா இங்கே தான் தூக்கிட்டு வருவாங்க. அப்படி கேட்கும். இருக்கோம், ஒன்றும் நல்லா இல்லை. நம்ம வந்து மந்திரிச்சிட்டு வந்துட்டோம். தம்பி வந்து பயந்துருக்கானா, எனக்கும் தண்ணி தெளிச்சு விட்டாங்க.
வீட்டுக்கு போனோடனே சுடுதண்ணியை நல்லா காய வச்சு மஞ்சத்தூள் வேப்பிலை போட்டு ஆவி பிடிச்சாவே எனக்கு வந்து சரியாக போயிடும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நாங்கள் சின்ன வயசுலேருந்து இங்கே தான் வந்து பார்ப்போம், செய்வோம். இங்கே மந்திரிச்சு போனால் எனக்கு எனக்கும் சரி, எங்கள் குடும்பத்தாளுகளுக்கும் சரி, எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தம்பிக்குமே இங்கே வந்து மந்திரிச்சு போனால் சரியாயிடும். தம்பிக்கு நல்லாவே இருக்கான், அவனால் ஒன்றும் முடியல. எனக்கே கொண்டு போய் கொண்டு போய் தள்ளுது. போலாமா சாமி? சரியாயிடும், கடவுள் மேல நம்பிக்கை போட்டு.
ஆமாம்,
இப்போ நம்ம வந்து நம்ம வந்ததுலேருந்து பிரீதா பாப்பா வந்து பார்க்கல.
வண்டியை கொண்டு எப்படி நிப்பாட்டுறீங்க?
பாப்பா டெய்லி அவங்களுக்கு ஃபோன் போட்டு தம்பிக்கு எப்படி இருக்குது, தம்பிக்கு எப்படி இருக்குது, நான் வரேன் வரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் தான் சொன்னேன், இந்த மாதிரி நாங்கள் இரும்பு கடை சந்துக்கு வருவோம், அப்போ வரப்போ வந்துட்டு வரோம் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க ஆஃபீஸ் வந்து ஆறு மணிக்கு தான் முடியும். மணி மணி பார்த்தீங்கன்னா நாலு ஐம்பது. அதெல்லாம் முடியல. சரி, இப்போ நம்ம அங்கே போயிட்டு இப்போ நம்ம அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் நான் விலாகை கண்டினியூ பண்ணுறேன். தம்பிக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வாங்குறதுக்காக டவுனுக்குள்ளே நம்ம வந்து வந்திருக்கோம். போயிட்டு இருக்கோம். பிரீதா பாப்பாக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பிரீதா பாப்பாவை பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம்.
போயிட்டு வந்துட்டோம். தம்பி இங்கே படுத்திருக்கான். தம்பிக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கான். சாப்பாடு ரெடி ஆகியிருக்கு, இட்லி. மீனா வந்து ரெண்டு பேர்த்தையும் பிரித்தாச்சு. அவனை அந்த ரூமில் தூங்கட்டும், இவன் இங்கே தூங்கட்டும் அப்படின்ட்டு மீனா வந்து அங்கே படுத்திருக்கா. அவளை இப்போ தான் சுற்றி போட்டோம். மீனாவுக்கும் ஃபீவர் வர ஆரம்பிச்சிருச்சு. பொத்தி பொத்தி நல்லா பொத்தி. இந்த இவங்க ரெண்டு ஆ போதும் போதும் போதும், தூங்கு தூங்கு.
போயிட்டு மந்திரிச்சிட்டு வரோன்னா போனோம்.
ம்
தம்பிக்கு மந்திரிச்சிட்டு தாயத்து அங்கேயே போட்டாங்க. கொஞ்சம் பெரியவங்களுக்குலாம் போட மாட்டாங்க தாயத்து. அதனால் வீட்டில் நீங்களே போய் போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்ட்டு நாலே முக்காவுக்கு நாலே முக்கால் இருந்து அங்கேயே உட்காந்துருந்தேன்.
நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரல அங்கனே உட்காந்துட்டு, ஏன்னா வர முடியல அப்படின்ட்டு அங்கேயே உட்காந்துருந்தோம்.
அது
உட்காந்துட்டு அப்புறம் பிரீத்தா பாப்பா வந்தாங்க. அவங்களே பார்த்துட்டு வரோம். பிரீத்தா பார்க்க பாப்பா பார்க்க போகும்போதே ஃபீவர் அதிகமாகிடுச்சு. அப்புறம் அங்கே ஒரு பாலை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு குடிச்சிட்டு அப்படியே கிளம்பி வந்தாச்சு. கிளம்பி வந்து இப்போ சாப்பிட்றதுக்கு முன்னாடி படுத்துட்டாங்க. சாப்பிட்டு மாத்திரை போட்டால் சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஸ்பத்திரி போகலானே வேணானாங்க.
காய்ச்ச அங்கே கீர்த்தி
தண்ணி வேறு ஆவி பிடிக்கிறது, தண்ணி கொதிக்குது.
அங்கே கீர்த்தி கஃபேல இருக்கும்போதே பயங்கர ஃபீவரு, ஆஸ்பத்திரியில் சேர்க்கணும் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் ஒரு பால் குடித்ததுக்கப்புறம் அப்படியே டோட்டல் ஜில்லுன்னு ஆயிடுச்சு உடம்பு. சரி ஆஸ்பத்திரிக்கு போக வேணாம் அப்படின்ட்டு அங்கேருந்து வர மட்டும் நல்லா இருந்துச்சு. கரெக்டாக நம்ம மரம் வெட்டி அந்த காவிரி தண்ணி எடுத்துடுவாங்கல்ல, அங்கனக்குள்ளே வந்துடும் குளத்துக்கு அதுக்கு ஜில்லுன்னு இருந்துச்சு. நல்லா குளிர்ச்சு. திருப்பி இருமல் வருது, காய்ச்சல். அவங்க சொன்னாங்க ரெண்டு நாள் பாருங்கள், டேப்லெட் போடுங்க, அப்படி இல்லைன்னா பிளட் டெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சொல்ல வந்ததே மறந்துட்டே பாருங்க. நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் மணிக்கு அங்கே நம்ம வெயிட் பண்ணோம். பெரியவங்க அப்படின்றதுனால நம்மளுக்கு வந்து தாயத்தை வந்து போட மாட்டாங்க, நம்ம தான் வீட்டில் வந்து போட்டுக்கணும். சரின்ட்டு என் கையில் கொடுத்தாங்க. ஒன்றுமே முடியலன்ட்டு மூச்சை விட முடியல என்னால். அதனால் சாஞ்சிக்கிட்டு அப்படியே உட்காந்துருந்தேன். இவர் வந்து வண்டி வந்து உள்ளே உள்ளே போட்டிருந்தாங்களா, அதனால் அவங்க எல்லாம் எடுக்கும்போது சரி வண்டியை வெளியே எடுத்து நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுக்க போயிட்டாரு. சரி போகலாம் வா, தம்பிக்கு ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போனோன்னா சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு ஐம்பதுக்கு அங்கேருந்து வண்டி எடுத்தோம். வண்டியில் ஏறி உட்கார்றதுக்கு முன்னாடி அந்த தாயத்தை எல்லாத்தையும் மடியில் வச்சுருந்தேன். அதை அப்படியே உதறிட்டு வரட்டேன். அங்கே கீர்த்தி கஃபேல போய் தான் ஞாபகம் வருது, எங்கே உங்கள்கிட்ட கொடுத்தடா அப்படின்னு. அவர் என்கிட்ட கொடுக்கவே இல்லடி அப்படிங்கிறாரு. எதுக்காக போனோமோ அதவே உதறிட்டு வந்துட்டு எனக்கு மனசு வேற கஷ்டமாக இருக்குது. தம்பிக்கு போட்டாச்சு.
சரி ஒரு நாளை போய் போட்டுக்கலாம். காய்ச்சல் அடிக்குது. சரி ரைட் ரைட்.
காய்ச்சடிக்குதா, குளிருது. சரி.